ஏன் நடக்காது? நிச்சயம் இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
நடக்காது. என் எதிர்காலத்தை உங்க கையில ஒப்படைக்கவே மாட்டேன். கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்துக்கெல்லாம் போயும் போயும் உங்களை ட்ரஸ்டா நியமிச்சாரே எங்க அப்பா. அவருக்கு நீங்க செய்த உபகாரம் இதுதானா? இந்த கழுதை நான் கல்யாணம் செய்துக்கவே மாட்டேன்.
வருங்கால கணவனை கழுதேன்னு சொல்றது மகா பாவம்மா.
பரவாயில்ல சார், இந்த காலத்து பெண்களுக்கு அந்த சுதந்திரமாவது கொடுக்க வேண்டாமா?
சும்மா கழுத. பாத்தியாமா ராணி, எவ்வளவு அடக்க ஒடுக்கன்னு. உன் அந்தஸ்துக்கேற்ற கணவன் கிடைக்கலாம், ஆனா இவ மாதிரி உன் சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய கணவன் கிடைக்கவே மாட்டான்.
என் சொல்படியா இல்லை உங்க சொல்படியா?
உங்க மாதிரி இருக்கிற பெரிய இடத்து பெண்களுக்கு வாக்கிறமே, வெறும் கணவனா மட்டும் இருந்தா பத்தாது, கணவன் ரூபத்துல ஒரு வேலைக்காரனாவும் இருக்கணும்.
அதுக்காக எவனையோ கொண்டு வந்து எனக்கு கணவனாக்கிட்டா இந்த சொத்தெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு பாக்குறீங்க இல்லையா? அப்பா உயில் படி என் கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த சொத்தெல்லாம் எனக்கும் என் கணவருக்கும் தான் சொந்தம். இந்த விஷயம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா?
ராணி, உன் கூட நான் வாதம் செய்ய தயாரா இல்லை. நான் உன் கார்டியன், நான் சொல்றதை நீ கேட்டுத்தாகணும்.
முடியாது.
நிச்சயம் இந்த கல்யாணத்தை நடத்தியே தீர்வேன்.
பார்க்கலாம்
பார்க்கலாம் பார்க்கலாம். நாளைக்கே கல்யாணம் நடக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்.
Okay boss.
ரூபா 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 காணும் சொல்றேன் காணும். ஏ ரூபா ரூபா ரூபா, என் தங்கம் விழு இப்படி கோட்டுக்குள்ள. உன் மேல ஆசைப்பட்டிருக்கேன் விடு. அட ஒரு பத்து பதினஞ்சுக்கு பிரயோஜனப்பட விடு. அடச்சி விடு.
விடமாட்டேன் உன்னை. டேய் பாபு, இன்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பிட்டு போடா.
ம், இன்னொரு நாளைக்கு சாப்பிடுறேன். ஆமா, அன்னைக்கு கொடுத்த மோதிரம் அதை எப்ப பிசினஸ் பண்ணி தர்றேன்?
அத அடுத்த வாரம் பிசினஸ் பண்ணி தரேன்டா. என்னமோ பெருசா பேசுற. ஆமா, அந்த நிக்கல்ஸ் விஷயமா சொன்னேன், அப்படியே பேசாம ஆற போட்டு வச்சுட்டு எப்ப கொண்டு வர்ற?
அது என்ன சின்ன விஷயமா? எவ்வளவு பெரிய சமாச்சாரம். அப்புறமா சொல்றேன், வரட்டுமா? Good bye.
திருட்டு பசங்க எல்லாம் வர வர இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சுட்டானுங்கப்பா.
அத்தா அஞ்சி நமஸ்தே ஜி.
நமஸ்தே நமஸ்தே. நீ யாரு?
அண்ணா தெரியல?
தெரியலையே.
நான் தான் சோப்பா.
சோப்பா சோப்பா சீப்பா, புதுமையான பேரா இருக்கே.
சோப்பா சோப்பா ஆ, நான் மறந்துட்டியா? டெய்லி பத்து மணிக்கு பஸ் ஸ்டாண்ட் மேல என்னை பார்த்து கண்ணடிப்பே, பத்து பஸ்ஸ விட்டுடுவே, பதினோரா பஸ்ல ஓடுவிய குரங்கு மாதிரி.
இல்ல இல்ல, என் லிஸ்ட்ல நான் எத்தனையோ பெண்களை பாக்குறேன், அதெல்லாம் அப்போதோட அதோட அதோட சரி.
அரே உள்ளுக்கு அப்பச்சா உனக்கு அநேக பொண்ணுங்க டச்சா அப்படி சாத்தா
அரே அரே லக்கி, அவரே அவரே
தாத்தா வரல தொடாத சிலு சிலுங்குது, அங்க தொடாத சிலு சிலுங்கு சிலு சிலுங்கு.
அவரே பைட்டியே பைட்டி பைட்டி.
அரே பியாரா, துமுக்கு பேரு யாரா?
அமாரா நேம் வைரமணி.
வவுத்துல முனி.
வயிற்றுல முனிய வைக்காதே வலிக்கும். ஐயோ, தெரியாத பாசக்காரிய லவ் பண்றதுலயும் ஒரு இன்பம் இருக்கத்தானே செய்யுது. சோபா, நீ இன்னையிலிருந்து என் காதலி. ராவண மேல சத்தியமா உன்னதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
பேஷ், நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல ரூபா, நாம
பேசாதீங்க. யாருடி நீ?
கவுன் நாதா இல்லடிக்கு ஆறு டீ கேக்குது.
அது என் தங்கச்சி.
உன் கட்சியில இவ்வளவு பாடுறா, வேற கட்சிக்கு தாண்டு.
தாண்டத்தான் போறேன், தாண்டறேன், தாண்டறதுக்கு நாள் வந்தாச்சு. ரூபா, ரூபா,
ரூபாய் இல்லைன்னா சில்லறை வாங்குவோம், ஐஸ்கிரீம் வாங்குவோம்.
குறுக்க வெட்டாதடி என் கோமலவல்லி. ரூபா, நான் சொல்றத கேளு.
நீங்க எதுவும் என்கிட்ட சொல்ல வேண்டாம். மரியாதையா இவளை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டு இன்னையோட இந்த காதல் நாடகத்தை எல்லாம் நிறுத்தி ஆகணும்.
முடியாது.
இல்ல நான் நிச்சயமா கல்யாணம் பண்ணிக்குவேன். ஏய், எழுந்திரி, வாடி இந்த பக்கம் வாடினா.
நாத்துவா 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 நாத்துவா.
நீ ஏண்டி என்ன நாத்தவா நாத்தவாங்கிற எந்த வாடி?
நாத்துவா.
ரூபா, நான் சொல்றேன் கேளு. என்னை எப்படி வேணாலும் நீ திட்டு, கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாத்திரம் சொல்லாத. உன் ஜாதகப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் உயிர் போறதும் இல்லாம உன் உயிர் சேர்ந்து போயிடும்னு சாமி மலை சாமி சொன்னாரே, அதை மறந்துட்டியா? நான் கேக்குறேன் ரூபா, கடைசியா கேக்குறேன். இவதான் என்னுடைய கடைசி செலக்ஷன்.
ஓஹோ,
ஹை கிளாஸ் உத்தமி, ஒண்டர்ஃபுல் பத்தினி. ஐயோ, பழகிறதுக்கு நல்ல பொண்ணம்மா ரூபா. என் தங்கச்சி சோபா, என் தங்கச்சி நல்ல பொண்ணு. கோபத்துல பட்டாணி மாதிரி பொரியும், மனசுல வச்சுக்காத. போமா, அன்னிக்கிட்ட பழகுமா. ஏம்மா அப்படி கூச்சப்படுற?
ஆமா போ.
பொம்நாட்டிக்கு பொம்நாட்டி ஏன் இவ்வளவு கூச்சப்படுறீங்க? போங்கம்மா, போங்கம்மா, சந்தோஷமா இருங்கம்மா நீங்க ரெண்டு பேரும்.
ஆமா,
அனுக்கு வேணாம், அனுக்கு வேணாம், அது கையை பிடிச்சி இழுக்குது.
ஐயோ போங்கம்மா,
ஐயோப்பா, பெரிய அண்ணியா.
அண்ணிய கூட்டு போம்மா, சந்தோஷம். போங்க, அப்படி போங்களேன், அப்படி போங்களேன்.
என்ன அது அடுக்கடுக்கா சிரிக்கிற?
இல்ல, உங்களுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கே.
கண்ணை அப்படியே நோண்டி எடுத்து விடுவேன்.
ம், நோண்டுவீங்க. அது இருக்கட்டும், இன்னும் எத்தனை வேஷம் போட போறீங்க?
உன் அண்ணன் சொல்லியிருக்கிறானே, சோசியம் வேஷம் ஒண்ணு பாக்கி இருக்கு.
என்ன? ஆமா ஆமா, நம்ம கல்யாணத்துக்கு அது கண்டிப்பா போட வேண்டிய வேஷம்.
ம் ம் ஆ
ராணி, ஏய் ராணி, எழுந்துரு ராணி. உனக்காக நடுராத்திரியும் கூட பார்க்காம சுவரேறி குதிச்சு வந்திருக்கேன். நீ இழுத்து போத்திட்டு தூங்குறிய, எழுந்திருப்பியா?
நீயா? நீ ஏன் வந்த?
நீ என்ன மறந்தாலும் நான் உன்னை மறக்க முடியுமா?
உனக்கு பணம் தானே வேணும், பணம் தானே வேணும், எவ்வளவு வேணாலும் மொத்தமா கேட்டு வாங்கிக்க. அடிக்கடி என்ன வந்து தொல்லப்படுத்தாதே, என்ன தொல்லப்படுத்தாதே.
உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த தொல்லை நீடிச்சுக்கிட்டே இருக்கும்.
என்கிட்ட ஏன் மோதி பாக்குற? இது வரைக்கும் என்ன மோதி ஜெயிச்சவனே கிடையாது. பார், உன்னை குரு தெரியாம சுட்டு பொசுக்கிறேன். போனா போதுன்னு இவ்வளவு நாள் உன்னை விட்டு வச்சேன், இனிமே விட மாட்டேன். என்ன பிடிச்ச தனியை என்னையோடு ஒழியட்டும்.
Hands up. Come on.
ஏ மாரி, முத்து, ஜானகிராமா, தேவராஜா, புடிங்கடா புடிங்கடா.
சத்தம் போடாத.
இந்த பக்கம் தான் ஓடுறாங்க, விடாதீங்க, பிடிங்க இந்த திருட்டு பசங்க.
ஆமா, அவன் துப்பாக்கி முனையிலிருந்து ஏன் என்ன காப்பாத்தின?
நாம ரெண்டு பேரும் திருடங்க. நமக்குள்ள ஆயிரம் இருக்கலாம், ஆனா மூணாவது ஆளுக்கு இடம் கொடுக்கலாமா? அதனாலதான். போகட்டும், என்னையும் காப்பாத்தின.
பதிலுக்கு பதில். ஆல்ரைட், உதவிக்கு உதவி சரியா போயிடுச்சு. இனி பழைய கணக்குப்படி நமக்குள்ள மீதி இருக்கிறது பகைதான். Good bye.
எங்க போனாலும் அவளை கண்டுபிடிக்காம விடுறதில்ல. ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தோட ஓடிட்டாலும் போட்டோவோட விளம்பரம் கொடு. அவளை கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் இனாம்னு தெரியப்படுத்து. Okay boss.
என்னங்க இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு ஒரேடியே யோசனையில ஆழ்ந்துட்டீங்க? ஏங்க இவ்வளவு அழகான பொண்ணு எங்கேயாவது ரெண்டு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு ஓடி இருக்க முடியுமா? இவளை கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஏன்னா தராங்களாம். வேடிக்கையா தான் இருக்கு.
பாவம், அந்த பொண்ணை நினைச்சாலும் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. மெட்ராஸ்ல இருக்கிற ரவுடி பசங்க இந்த விளம்பரத்தை பார்த்துட்டா அந்த பொண்ணை சும்மாவா விடுவாங்க? எனக்கு யாரை பத்தியும் கவலை இல்லை. ஆனா அந்த பன்னெண்டாம் நம்பர் ஷூக்காரா இருக்கானே, அவன் தான் ரொம்ப ஆபத்து.
ஆமாங்க.
அடடே, டைம் ஆச்சு, நான் கடைக்கு புறப்படுறேன்.
ஏ யாரா
டேய், தங்க கிளி ஒண்ணு ரெண்டு லட்சம் ரூபாயோட பறந்து போயிடுச்சான். கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் எனாம் தராங்களாம். பாருங்கடா.
ஏ வாருங்கடான்னு ரோட்ல போட்டா யாரா அது பாக்குறது? அடடே, இது ஓன் கிராய்க்குடா இது. ஏ இந்த பத்தாயிரத்துக்கு பத்தாயிரம் கழுகுகள் வட்டமிடும். ஆனா இதுல அப்படி கிளிய கொத்துற மாதிரி கொத்திட்டு வந்துடணும்.
அது சரிடா, அந்த கிளி எங்க இருக்கு, என்ன செய்யுது, எல்லா விவரமும் நமக்கு தெரிஞ்சாகணும். புறப்படுங்க.
பாஸ், நிச்சயமா ராணி இந்த ட்ரெயின்ல தான் வர்றாள்.
நல்லா விசாரிச்சியா?
இதுல பாருங்க இந்த பாபுவை, நான் வச்ச குறி தவறுனதில்லை.
சரி சரி, புறப்படு, ட்ரெயின் வந்துட்டு போகுது.
கேட்டியாடா, ராணி இந்த ட்ரெயின்ல தான் வராளாம்.
ஓட்டர் ஓட்டர் ஓட்டர்.
ராணி,
சலாம் அலைக்கும் பாய், சலாம் அலைக்கும். நிம்மளுக்கு இந்த ட்ரெயின் மேல தானே வர்றான்?
அரே, உனக்கு கண்ணு இல்ல? ஆமா, இதுலதான் ஆயா.
ஆ, தாமரத்து மேல வர்றானா?
நை நை, திருச்சி நாய்ப்பள்ளியில வரும்.
அச்சா அச்சா, ஆப்கா நாம்?
சுக்குபாய்.
शुक्र பாய், புல் கயா புல் கயா. துமாரா அப்பா நமக்கு ரொம்ப தோஸ்து. ஆ, நம்ம பையன் இந்த ட்ரெயின் மேல வர்றான், அவனை உன் வீட்டு கூட்டிட்டு போடான்னு லெட்டரை போட்டிருக்கிறான். புறப்படு புறப்படு.
அட கைய ஓடியா,
பொம்பளை போல வெக்கப்படாத, புறப்படு புறப்படு.
கைய ஓடியா.
பரவாயில்ல தம்பி, பாப்பா.
ட்ரெஸ் எல்லாம் ரெடியா இருக்கா? கிளம்பு.
டாக்ஸி
என்ன இது உன்னோட படா பேஜாரா போச்சு.
வீட்டுக்கு போனாலா சரியா போடும். வா வா, உட்கார் உட்கார்.
நான் உட்கார மாட்டியா?
டாக்ஸில குந்து குந்து உட்கார்.
ஐயோ, அஞ்சு பிள்ளைங்களை அடுக்கடுக்கா ஒன்னா கொடுத்து போட்டு சூடுக்கா ஜாவரியே, இது உனக்கே நல்லா இருக்கா? அத்தாஞ்சி
யாரு நீ? உடனே கைய.
ஏ திவி, என்ன கலாட்டா பண்ற? மறுவாதியா போறியா இல்லையா?
என்னையா நீ ஒண்ணு சாதி பொண்ணு புரிஞ்ச தப்பு சிப்புன்னு சும்மா நிக்கிறா. நீ யாரையா சாஹிபு கேக்குறதுக்கு?
சாதி புருஷன் அரே அல்லா.
மறுவாதியா போக மாட்டேன்.
ஐயோ, இன்னொருத்தன் பீவிய கைய பிடிக்கிறானே, கேப்பா இல்லையா?
ఏడగామా ఏడగా ఏడగా నేను ఇరుకుస్తాను, కవలబడకామా. యో తున్నపోతు వెనకరా, లేకపోతే చుట్టుస్తాను.
டேய்,
చుట్టా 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 పోయి నేను ఉడుస్తాను.
கிழவா, நீ இதுல தலையிடாத.
పది భార్య తగరాల్లో మీ ఎందుకు యా తలే ఉడుస్తావు? మీ తలకి మా తలైనా సెరుతుపోయిందా ఏమయ్యా? అట్లా చెప్పండి. వెనకరా వెనకరా, పోమ్మా పో. ఒరే పిల్లగాయ, సంసారండా ఏమిరా మునకాయ, వెళ్ళు.
మే జాओ. అల్లా
అల్లా அடுத்த టాక్సీలో వస్తారా? మీ వెళ్ళు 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 వెళ్ళు. శీఘ్రం శీఘ్రం వెళ్ళు. దేవుడా, మా పని తీరిపోయింది. రే పిల్లగాయా, పొకడా పొకడా పోగయా.
డ్రైవర్ మూడు కోట్లకి జావ్.
அரே பிவி,
శుక్రియా జీ, జావ్ అన్నా జావ్, ఫటాఫట్ జావ్.
வாத்தியார் பாச்சா வாத்தியார் கிட்ட பலிக்காது வாத்தியார். இடியட், அயோக்கிய.